வடமராட்சி பகுதியில் வல்வெட்டித்துறையை அண்மித்து கடற்கரையை ஒரு பக்க முகப்பாகவும் கொண்டு பிரதான வீதியை இன்னொரு பக்க முகப்பாகவும் கொண்ட ஒரு 4 பரப்பு காணியானது விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. இந்த காணி சரியாக எந்த இடத்தில் அமையப்பெற்று காணப்படுகின்றது, அத்தோடு இது என்ன விலைக்கு விற்பனை ஆகிறதுக்கு வந்துள்ளது என்கின்ற தகவலோடு, ஆம், நான் தான் உங்கள் யாழ்பாண டீ கடை தோழன். இப்ப நாங்க எங்க இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வடமராட்சி வல்வெட்டித்துறையை அண்மித்து மயிலியந்தனை பிரதேசத்துல தான் நாங்கள் இப்பொழுது நிற்கிறோம். ஏன் இங்க நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இங்க தான் இந்த 4 பரப்பு காணியானது விற்பனை ஆகிறதுக்கு வந்துள்ளது. இந்த காணியை பற்றி பார்த்தோம்னு சொன்னால், இந்த காணி பிரதான வீதியை முகப்பாகவும், அதாவது பருத்துறை பொன்னாலை பிரதான வீதியை முகப்பாகவும் கொண்டு, அத்தோடு கடற்கரையை இன்னொரு பக்கம் முகப்பாகவும் கொண்டுதான் இந்த காணியானது அமைய பெற்று விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. முதலாவது விடயம் இந்த காணியை பற்றி பார்த்தோம்னு சொன்னால், இந்த காணி பிரதான வீதியை 48 அடி அகலமாக கொண்டு காணப்படுகின்றது. அத்தோடு இந்த காணியின் அருகில பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10 அடி பாதையானது அமையப்பெற்று காணப்படுகின்றது. 10 அடி ஒழுங்கையானது அமையப்பெற்று காணப்படுகின்றது. அத்தோடு இந்த காணிக்குள்ள நீங்கள் கொட்டல்கள் அமைத்துக் கொள்ளக்கூடியதாக காணப்படுகின்றதோடு வியாபார நோக்கத்துக்கு பயன்படுத்தக்கூடிய கடைகளையும் இந்த காணிக்குள்ள நீங்க அமைத்துக் கொள்ளலாம். அத்தோடு இந்த காணியின் அயல் சூழல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் குடியிருப்புகள் காணப்படுறதால இந்த காணிக்குள்ள நீங்கள் அழகிய வீடுகளையும் அமைத்துக் கொள்ளக்கூடியதாகத்தான் காணப்படுகின்றது. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான் விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. இந்த காணி என்ன விலைக்கு விற்பனையாகின்றது தகவலை பார்த்தோம் என்று சொன்னால், இந்த காணிக்கு ஓனரால சொல்லப்படுகின்ற விலை அப்படின்னு சொல்லி பார்த்தால் ஒரு பரப்பு 55 லட்சம் மாத்திரமே. இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் பேசி தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதான ஒரு விலையாகத்தான் காணப்படுகின்றது. இந்த காணி சம்பந்தமான மேலதிக நீங்கள் தகவல்களை தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த திரையில காணப்படுற இலக்கத்தினை அழைத்து இந்த காணி சம்பந்தமான சகல விடயங்களையும் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.